26/2/2025 இன்றைய ராசி பலன்கள். வெள்ளிக்கிழமை. அம்மன் அருள் நிறைந்த நாள். மேஷம், இன்று புதிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி. செலவுகளில் கட்டுப்பாடு தேவை. ரிஷபம், பொருளாதார முன்னேற்றம் காணப்படும். பழைய கடன்கள் குறையும். மன அமைதி கிடைக்கும் நாள். மிதுனம், வேலை சார்ந்த அழுத்தம் இருக்கும். ஆனால் மாலை நேரத்தில் நல்ல செய்தி வரும். பொறுமை அவசியம். கடகம், குடும்ப ஆதரவு முழுமையாக கிடைக்கும். பெண்களுக்கு அம்மன் அருள் சிறப்பாக இருக்கும் நாள். சிம்மம், மரியாதை புகழ் உயரும். அதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். அகந்தையை தவிர்க்கவும். கன்னி, சிறிய குழப்பங்கள் வந்தாலும் முடிவில் நன்மை. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. துலாம், நிதி விஷயங்களில் தெளிவு கிடைக்கும். திருமண முயற்சிகளில் நல்ல முன்னேற்றம். விருச்சிகம், மனதில் இருந்த கவலைகள் குறையும். ஆன்மீக ஈடுபாடு அதிகரிக்கும் நாள். தனுசு, புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். பயணம் சாதகமாக இருக்கும். தேவையற்ற பேச்சு தவிர்க்கவும். மகரம், உழைப்புக்கு நல்ல பலன் கிடைக்கும். குடும்பத்தில் சிறு சுப நிகழ்ச்சி சாத்தியம். கும்பம், நண்பர்கள் மூலம் உதவி கிடைக்கும். பண விஷயங்களில் கவனம் தேவை. மீனம், அம்மன் அருள் முழுமையாக கிடைக்கும் நாள். மன அமைதி, மகிழ்ச்சி அதிகரிக்கும். இன்றைய வழிபாடு: அம்மனுக்கு மஞ்சள் குங்குமம் வைத்து தீபமேற்றி வழிபட்டால் துன்பங்கள் நீங்கி நன்மை பெருகும். ஓம் சக்தி.